Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான சட்னி ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க, ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் எப்பவும் செய்கிற சட்னிலேருந்து ரொம்பவே வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதையும் அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டுளுந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெள்ளை உருட்டுளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது லைட்டாக செவந்து வறுப்பட்டமான ஓரளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போது ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். எந்த ஸ்பூனில் உளுந்து எடுத்தோமோ அதே ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லியும் சேர்த்துக்கலாங்க. வரமல்லி வந்து மூணு ஸ்பூன் உளுந்துக்கு ஒரு ஸ்பூன் வரமல்லி சேருங்க. அப்போ தான் வந்து ரேஷியோ கரெக்டாக இருக்கும். நீங்கள் வரமல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டாலும் அதோட டாமினேஷன் அதிகமாக இருக்கும், சட்னி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்காது. வரமல்லி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்தன உளுந்து பார்த்திங்கன்னா முக்காத்துட்டு அளவுக்கு நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த டைமில் இது கூட கடைசியாக காரத்துக்காக ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். காரம் கொஞ்சம் தூக்குதலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து சட்னி நல்லா சுவையாக இருக்கும். இந்த மிளகாய் நல்லா காரம் நான் மூணு சேர்த்துருக்கிறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணியிருக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். உளுந்து வறுத்த அதே எண்ணெயில் ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்தளவு கொலையை வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். உங்கள் தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா புளிப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் புளி சேர்க்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். தக்காளி மிதமான புளிப்பாக இருந்தால் கொஞ்சம் கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துட்டு கடைசியாக அது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொலையை வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி இருக்கிறதே தெரியாமல் நல்லா கொலையை வதங்கி வந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த உளுந்து, சீரகம் எல்லாத்தையுமே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம ஏற்கனவே வதக்கி ஆற வச்சுருந்த தக்காளி, புளி, கருவேப்பிலை விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சட்னி உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம உளுந்து சேர்த்துருக்கிறதுனால அரைப்படும் போது நல்லா கொலகொலப்பும் திக்னஸும் கொடுக்கும். அதனால் தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து லைட்டாக அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப கொலகொலன்னு இல்லாமல் லைட்டாக அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு பல்லு பூண்டு அப்படி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேங்க, தோலோடு அதை அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம்.
கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்து அந்த சட்னியில் சேர்த்தனோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஆரோக்கியமான உளுந்து சட்னி ரெடி. இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அல்டிமேட்டாக இருக்குங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது. நம்ம காலையில் செஞ்சோம்னா டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.